எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்ட் Homemade organic Pooja ப்ராடக்டில் இந்த வாரம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிங்கப்பூர் கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து கோயிலுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு 500 கப்பும், அதுக்கப்புறமா வந்து தசாங்கம், வெட்டிவேர் கப் சாம்பிராணி, அப்புறம் அகர்பத்திகள்லாம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதில் வந்து மொதல் இதாக வந்துட்டு நம்ம வந்து 108 mooligai sambrani ஃபில்லிங்ஸில் பஞ்சகவ்ய கப்பு கேட்டு ஒரு 500 கப்பு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம வந்து இதில் வந்து சாம்பிராணியில் 108 mooligai sambrani பவுடரில் எல்லாமே கலந்து ரெடி பண்ணி மிக்சிங் ரெடி பண்ணிட்டோம். இந்த மிக்சிங்கில் வந்துட்டு நம்ம எந்த விதமான கெமிக்கலும் கிடையாதுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல் மற்றும் நம்ம வந்து இயற்கையான மூலிகைகள் கொண்டு தான் வந்து இதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சாம்பிராணி பவுடர் யூஸ் பண்ணி உண்மையாகவே நிறைய பேர் நிறைய வந்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, ஃபீட்பேக் வந்து நல்ல பாசிட்டிவாகவே கொடுத்துட்ருக்கீங்க. இது எல்லாமே என் அப்பா முருகரோட செயல் மட்டும்தாங்க. அவர் இல்லைன்னா இது பாசிபிளே இல்லை. ஏன்னா நானாக ரொம்ப ஒன்றும் பெருசாலாம் செய்யலைங்க, நான் சின்னதாக வீட்டில் இருந்து தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்து அதுக்கே வந்து எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இன்ன வரையும் என்னோட இதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் கூட கிடையாதுங்க. ஆனால் வந்து நான் போடுறது வந்து இந்த சேனலில் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மூலியமாகவே என்னால் வந்து ஓரளவு என்னால் இன்கம் பண்ண முடியுது அப்படின்னாலுமே அதுக்கு என் அப்பா முருகர் மட்டும்தாங்க காரணம். இன்னைக்கு நான் சாப்பிட்ற ஒவ்வொரு பருக்குமே என் அப்பா முருகர் கொடுத்தது தான். என்றைக்குமே அந்த நன்றியை வந்து நான் எப்போவுமே மறக்கவே மாட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு என் அப்பா கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு எனக்கு ஒரு 10 ஆர்டர் வந்தாலுமே அதில் வந்து எனக்கு நிறைவாக கொடுக்குறது வந்து என் அப்பா முருகர் மட்டும்தான். உண்மையாலே அதுக்கு வந்து கோடான கோடி நான் நன்றி எப்போவுமே நான் சொல்லிகிட்டே இருப்பேங்க. இப்போ வந்துட்டு நம்மளோட சஷ்டி பிராண்டில் அடுத்தது வந்து நம்ம புதுசாக வந்து ஒன்று லான்ச் பண்ண போகிறோங்க. என்ன அப்படின்னா தசாங்க கப்பு. இந்த தசாங்க கப்பில் வந்து சாம்பிராணி மிக்சிங்லேயும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 108 mooligai sambrani பவுடர் போட்டும் கொடுப்போம். வெட்டிவேர் சாம்பிராணி ஃபில்லிங்ஸ் வச்சும் வெட்டிவேர் கப் சாம்பிராணி, வெட்டிவேர் தசாங்க கப் சாம்பிராணி, வெட்டிவேர் சாம்பிராணி பவுடர், வெட்டிவேர் கப் சாம்பிராணி வித் பஞ்சகவ்ய கப், இந்த வகையான டிஃப்ரென்ஸில் வந்து நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இனிமேல் வந்து தசாங்க கப்புலையுமே நம்மக்கிட்ட கப் சாம்பிராணி கிடைக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம சிங்கப்பூர் கஸ்டமர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ வந்து அவங்களுக்கு நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். எல்லாமே மிக்சிங் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செய்யக்கூடிய செயலில் நீங்களுமே வந்துட்டு எஃபர்ட் போட்டு அதில் நீங்கள் 100% வந்து கொடுங்க. ரொம்பவும் நம்ம வந்து பெருசாக பண்ணி தான் அது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நான் பண்ணுறதும் வந்து அந்த அளவுக்கு நான் பெருசாலாம் பண்ணலைங்க. அதேமாதிரி ப்ரொமோஷனும் நான் அந்த அளவுக்குலாம் கொடுத்ததும் கிடையாது. நான் கடவுளை வேண்டிட்டு ஒவ்வொரு நாளும் செய்வேன். அதுக்கான வெற்றியும் சரி, அதுக்கான வருமானமும் சரி எனக்கு முருகர் கொடுத்துட்டு தான் இருக்காரு. ரொம்ப தான் பெருசாக பண்ணி தான் நம்ம லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணணுன்னே கிடையாது. சின்னதாக நம்ம செஞ்சாலுமே நம்ம உழைப்பில் நேர்மை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கான வெற்றி கிடைக்குங்க. இப்போ ஃபில்லிங்ஸ் வச்சுட்டு 500 கப்பை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு வந்து பேக்கிங் பண்ணி கொரியர் பண்ணணுங்க. இதோட நம்ம வந்து அவங்க கேட்டிருந்த அகர்பத்தீஸ், அதுக்கப்புறமா தசாங்கம், பச்சை கற்பூரம், இதை எல்லாமே நம்ம பேக் பண்ணி அனுப்பணும். இது வந்து பஞ்சகாவிய கப்பில் mooligai sambrani பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இது வந்து தசாங்க கப்புங்க. தசாங்க கப்பில் 108 மூலிகையும் ஃபில்லிங்ஸ் வச்சும் நம்ம கொடுக்குறோம். கப்பில் வந்து 108 mooligai sambrani ஃபில்லிங்ஸ் வச்சு 500 கப்பு வந்துட்டு நம்ம வந்து இப்போ வந்து இன்னைக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை நல்லா ட்ரை பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம பேக் பண்ணி கொரியர் பண்ணிடுவோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட வந்து வெட்டிவேர் கப் சாம்பிராணி, வெட்டிவேர் கப் சாம்பிராணி நம்ம கிட்ட கிடைக்குங்க. அதாவது பஞ்சகவிய கப்பில் வெட்டிவேர் சாம்பிராணி ஃபில்லிங்ஸ் வச்சு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பஞ்சகவிய கப்பில் இருக்கக்கூடிய வெட்டிவேர் சாம்பிராணி. அதேமாரி தசாங்க கப்புலையும் வந்துட்டு நம்ம வெட்டிவேர் சாம்பிராணி ஃபில்லிங்ஸ் வச்சு கொடுத்துட்ருக்கோங்க. கூடவே வந்து 108 மூலிகை வித்து தசாங்க கப்பு, தசாங்க கப்பில் 108 மூலிகையும் ஃபில்லிங்ஸ் வச்சும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து நம்மக்கிட்ட பஞ்சகவிய கப்புலையும் உங்களுக்கு 108 மூலிகை ஃபில்லிங்ஸோட வரும், தசாங்க கப்புலையும் 108 மூலிகை ஃபில்லிங்ஸோட வருங்க. அதேமாரி தான் வெட்டிவேர் சாம்பிராணியுமே வந்து தசாங்க கப்புலையும் வரும், மூலிகை பஞ்சகவிய கப்புலையும் வரும். இது கூடவே வந்து இது மட்டும் இல்லாமல் தசாங்க கப்பில் வந்து பால் சாம்பிராணி வச்சுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க இதில் வந்துட்டு உங்களுக்கு எந்த சாம்பிராணி வெரைட்டிஸ் வேணுமோ அதை நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே organic பூஜை ப்ராடக்ட்ஸ் தான். இதை எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து அப்பப்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது நம்ம வந்து அப்பப்போ நியூ ஸ்டாக்கை தான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி organic பூஜை ப்ராடக்ட் தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. Thank you.
முடிச்சுட்டு அப்பா முருகருக்கு வச்சு பூஜையும் பண்ணியாச்சு. ரொம்பவுமே மன நிறைவாகவும் திருப்தியாகவும் இருக்குது.